அனைவருக்கும் வணக்கம். எங்க வீட்டு தோட்டத்துக்கு வந்ததற்கு மிக்க நன்றி. உடம்புல சின்ன எரிகாயம் வந்தா ஆத்து நீர்ல கழுவி சுத்தமான தேன் தடவுனா நல்லதுப்பா. காயம் சீக்கிரம் ஆறிடும். மக்கா, சட்டியில தூய நீர் கொதிக்க வச்சுட்டு அதுல படிகாரம் போட்டு ஆற வச்சு ஒரு நாளைக்கு மூன்று வேளை வாய் கொப்பளிச்சா வாய் நாற்றம் போயிடும்டா. மக்கா, பிரஷர், கொலஸ்ட்ரால், சுகர் இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு ஒரு கைப்பிடி பூசணி விதைகளை சாப்பிடுங்கப்பா. இது எல்லாத்தையும் குறைச்சிடும், உங்க உடம்புக்கு நல்லதுப்பா. பிள்ளைங்களா, தலைமுடி உதிர்வு இருக்கிறவங்க, சிறுநீர் கழிக்க கஷ்டப்படுறவங்க இந்த பூசணி விதைய சாப்பிடுங்க. ம் இந்த பிரச்சனை எல்லாம் சரியாகிடும். உண்மையான மினரல் கிண்ணத்தடி நீரில தாண்டா இருக்கு. போத்தல் தண்ணியில உண்மையிலேயே மினரலே இல்லப்பா. போத்தல் தண்ணிக்கு அடிமையாகாதபா. மக்கா நாவற்பழம் கிடைக்கும் போது மிஸ் பண்ணிடாதீங்க. இது டயாபட்டிக் இருக்கிறவங்களுக்கு நல்லதுப்பா. இறைச்சி சாப்பிட்ட பிறகு உடனே பசுப்பால் குடிக்காதீங்கப்பா. ஏண்டா, இறைச்சியில இருக்க இரும்பு சத்து உடம்போட ஒட்டாம மலத்தோட போயிடும்பா. மக்கா, தொண்டை சளி இருமல் குறையணும்னா ஒவ்வொரு நாளும் ரெண்டு தடவை கரியுப்பு தண்ணியால தொண்டைய நனைங்கப்பா, சரியாகிடும். மக்கா, ம் நெஞ்செரிவு, வயிறு காந்தல் இருக்கிறவங்க காப்பி குடிச்சிடாதீங்கப்பா. இது உள்ள இருக்கிற புண்ணை கூட்டுண்டா. நல்லா தூங்குனாதாண்டா கனவு வரும். சாராயம் குடிச்ச எவனுக்கும் கனவு வராது. கொஞ்சம் யோசிங்கடா தம்பிகளா. உங்களோட தோல் பளபளன்னு வரணும்னா இதை சாப்பிடுங்க மக்கா. இதுல விட்டமின் ஏ சத்து இருக்கு. கண்ணுக்கு நல்லது, மலச்சிக்கல் வராது. மக்கா, ரம்புட்டான் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கவனமா கொடுங்கப்பா. இதோட விதை சிக்கினா மூச்சு அடைச்சிரும், கவனம்பா. மக்கா, உடம்புல சொறி, செரங்கு, வட்டக்கடி எதுவும் இருந்தா வந்து கடல்ல குளிங்க. அது இல்லாம போயிடும், தோலும் சுத்தமாயிடும்பா. மக்கா பூண்டு தினமும் சாப்பிட்டா கெட்ட கொலஸ்ட்ரால் குறையும், இதயத்துக்கு நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தியும் கூடும், செரிமானமும் சீராகும்டா. இந்த வெண்ணப்பழம் கிடைக்கிறப்ப மிஸ் பண்ணாம சாப்பிட்டுருங்க மக்கா. இது உடம்புல கெட்ட கொலஸ்ட்ரால் குறைச்சி நல்ல கொலஸ்ட்ரால் கூட்டும், இதயத்துக்கு நல்லது.
பொண்ணுங்களா, உங்க முகம் பளபளன்னு இருக்கணும்னா தயிர்ல எலுமிச்சஞ்சாறை சேர்த்து முகத்துல பூசி காஞ்சப்புறம் இளஞ்சூட்டு தண்ணியில கழுவுங்களடா. மக்கா, தைராய்டு மாத்திரை எடுக்கிறவங்க அதிகாலையிலேயே வெறும் வயித்துல இந்த மாத்திரை எடுங்க. எதுவும் சாப்பிடுறேன்டா ஒரு மணி நேரத்துக்கு பிறகுதான் சாப்பிடணும்ப்பா. மக்கா, இப்படி மண் சட்டி குவளையில எப்பயாச்சும் குளுகுளுப்பா தண்ணி குடிச்சிருக்கீங்களா? எப்படி இருக்கும்? காமெண்ட்ல தெரிவிங்கப்பா. மக்கா, வாரத்துல ஒரு முறை என்றாலும் அடுப்பு கரியால பல் துலக்குங்கப்பா. ம் இது உங்களோட பல்லுக்கு நல்லதுப்பா. வாயும் ஆரோக்கியமா இருக்கும்பா. மக்கா, எலுமிச்சை சாரோட நல்லா கழுவுன கற்றாழையும் வெட்டி போட்டு சேர்த்து குடிங்க. வயிற்றுல இருக்கிற புண் பறந்து போயிடும். கட்டி கிடைக்கும் போது மிஸ் பண்ணாம சாப்பிடுங்க மக்கா. இதனால ரத்தத்தில சிவப்பணு கூடும். நீங்களும் சுறுசுறுப்பா இருப்பீங்கப்பா. மக்கா, மீன் இல்லாட்டா வெங்காயம் வெட்டி முடிய அதோட வாடை கையில மணக்குதா? கொஞ்சம் கோப்பித்தூள் போட்டு கைய கழுவுங்க. அதோட மணம் இல்லாம போயிரும். மக்கா, இப்ப உலகம் முழுக்க பேசுற டிராகன் ஃப்ரூட்டுன்னு சொல்ற பழம் நம்ம ஊர் மாம்பழம், வாழைப்பழம், பலாப்பழம் போல வராதுப்பா. மக்கா, புதுசா திருமணம் ஆனவங்க குழந்தை பெற விரும்புனீங்கண்டா கட்டாயமா போலிக் அமில மாத்திரைகளை உடனே எடுங்கப்பா. இது குழந்தையிட நரம்பு மண்டலத்தை பாதுகாக்கும்பா. மக்கா, வியர்வை துர்நாற்றம் வீசுதா? கவலைப்படாதேடா. எலுமிச்சையோட கரியுப்ப சேர்த்து வாரத்துக்கு ரெண்டு தடவை குளிச்சா உடனே சரியாகிடும்பா. எப்போதுமே இரவு சாப்பாட்டை சூரியன் மறைவதுக்கு முன்னரே சாப்பிட்டு விடுங்க மக்கா. அப்பதான் உங்களோட தாம்பத்திய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். இது என் அனுபவத்துல சொல்றேன். மக்கா, சந்தோஷமா இருக்கணும்னா உங்களோட முப்பது வயதுக்குள்ளேயே திருமணம் செய்திருங்கப்பா. அனுபவிக்க வேண்டிய வயசுலதான்ப்பா சிலதை அனுபவிக்கணும். அனுபவத்துல சொல்றேன்ப்பா. வாரத்துக்கு ஒரு முறை கட்டாயம் வல்லார சம்பல் வீட்டில செய்யுங்க பிள்ளைங்களா. இது படிக்கிற பிள்ளைங்களுக்கு இது ஞாபக சக்தி கூட்டும்பா. வாழைப்பழத்தில நிறைய பொட்டாசிய சத்து இருக்கு. இது நம்மட இதயத்துக்கு நல்லதுப்பா. கட்டாயம் நாளைக்கு ஒரு வாழைப்பழம் சாப்பிடுங்கப்பா. மக்கா, மாசமா இருக்கிறவங்க இரும்பு சத்து மாத்திரை எடுக்கும்போது மாத்திரை போடுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னும் பின்னும் காப்பி டீ சாப்பிடாதீங்கப்பா. திணை அரிசியில பொங்குன சோறும் ஆட்டிறைச்சி கறியும் சாப்பிட்டுருக்கிறீங்களா? திணை அரிசி பற்றி தெரியணும்டா கீழே இருக்கிற முக்கோண பொத்தான தொடுங்க.
வீட்ல இருக்கிற சின்ன பசங்களுக்கு தினமும் ஒரு சொட்டு தேங்காய் கொடுங்க, வயித்துல பூச்சி இருக்காது. எப்படி இருக்கீங்க எல்லாரும்? சாப்பிட்டீங்களா? தேங்காய் தண்ணிய வீணாக்காதீங்க மக்கா. வீட்டுல இருக்கிற சின்னதுகளுக்கு இதை கொடுங்க. இதுல நிறைய சத்துகள் இருக்கு, உடம்புக்கு நல்லது. வாரத்துல ரெண்டு தடவை பாதி வெறும் வெத்தலை மாத்திரம் போட்டா வாயில கேன்சரே வராதுடா. ம் வாயும் சுத்தமா இருக்கும். மக்கா, வறட்டு இருமலை போகணும்னா தவறாம ஒவ்வொரு நாளும் காலையில கால் கரண்டி தேன் எடுத்து மெதுவா தொண்டைய நனைச்சு சாப்பிடுங்க. மக்கா, நாளுக்கு ஒரு பனங்கிழங்கு அவிச்சு சாப்பிட்டீங்கன்னா மலச்சிக்கல் இல்லாம போயிடும். அதோட உங்களோட உடம்பு ஆரோக்கியமா இருக்கும்டா. மக்கா, காலை சாப்பாட்டுக்கு பழஞ்சோறும் ஊறுகாயும் எப்போதாவது சாப்பிட்டிருக்கீங்களா? அப்பப்பா என்ன பிரமாதம்! இது குடலுக்கு நல்லதுடா. பழஞ்சோறு குடல்ல இருக்கிற நல்ல பாக்டீரியாவை கூட்டுண்டா. இதால நம்ம உடம்புல விட்டமின் கே கூடும். இது நம்ம ரத்தத்துக்கு நல்லதுடா. பொண்ணுங்க மலங்கழிச்ச பிறகு எப்பவும் முன்னிருந்து பின்னோக்கி தண்ணீர் ஊற்றி சுத்தம் செய்யணும்டா. அப்பதான் கிருமி பெண் உறுப்புக்குள் போகாமல் தடுக்க முடியும். மக்களே, முருங்கைக்கீரை சமைச்சிட்டு சமையல் சூடு தணிஞ்சதும் பாதி எலுமிச்சை புழிஞ்சு விடுங்க. அப்பதான் இரும்பு சத்து உடலோடு ஒட்டும். மக்களே, எப்பவும் சமைச்சதுக்கு பிறகுதான் உப்பை சேர்த்து சுவை பாருங்க. சூடோட போட்டீங்கன்னா உப்புல இருக்கும் அயோடின் பறந்துடும். அதனால தான் தைராய்டு பிரச்சனை வரும். சாப்பாடு சுவையோட ஆரோக்கியமாவும் இருக்கணும்டா. அப்படியே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்கடா. இந்த கொய்யாப்பழ சீசனுக்கு நீங்க இந்த சிவப்பு சக்கரை கொய்யாப்பழம் சாப்பிடுகிறீங்களா? சாப்பிட்டவங்க யாரும் இருந்தா இதோட சுவை பற்றி காமெண்ட்ல பதிவிடுங்க. உங்க வீட்டு சின்னதுகளுக்கு காய்ச்சல் வந்தா ஒரு தடவை மாதுளம்பழ சாறு அடிச்சு கொடுக்குங்கப்பா. காய்ச்சல் வந்த வழி ஓடி போயிரும், பிள்ளை சுறுசுறுப்பா இருப்பான். எலுமிச்சை சாறு தினமும் குடிச்சா கிட்னி கல்லு வரவே வராதுடா. ரத்தத்துல இரும்பும் கூடும். நீங்களும் என்ன மாதிரி சுறுசுறுப்பா இருப்பீங்க. மக்கா, பிரஷர், கொலஸ்ட்ரால், சுகர் இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு ஒரு கைப்பிடி பூசணி விதைகளை சாப்பிடுங்கப்பா. இது எல்லாத்தையும் குறைச்சிரும், உங்க உடம்புக்கு நல்லதுப்பா. மக்கா, நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கட இந்த Theemed சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்கப்பா.